எனது அருமை மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியை கா. உமாதேவி பேசுகிறேன். இங்கு நாம் பதினோராம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து இயல் நான்கில் உள்ள கவிதை பேழையின் நற்றிணை பாடல் குறித்து பார்க்க உள்ளோம். இந்நற்றிணை பாடல் எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அதாவது பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் சங்க இலக்கியங்களாகும். அவற்றை மேற்கணக்கு நூல்கள் என்றும் வழங்குவர். எட்டு தொகையுள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு எனும் எட்டும் அடங்கும். இதனை நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை என்னும் பழம்பாடல் வாயிலாக நாம் உணரலாம். மேலும் நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது இந்த நற்றிணை அப்படின்னு சொல்லலாம். இந்நற்றிணை குறித்து சற்று பார்த்த பிறகு நாம் செய்யுளுக்குள் போவோம். இது நானூறு பாடல்களை கொண்டது. இந்நற்றிணை பார்த்தீங்க அப்படின்னா நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பது அடிகளை சிற்றெல்லையாகவும் பன்னிரண்டு அடிகளை பேரெல்லையாகவும் கொண்டது. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதன் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த நூல்வெளி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் நிறையவே வந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இதனுடைய அடி வரையறைகள் பற்றி கேட்கும்போது ஒன்பது அடிகள் முதல் ஒன்பது அடி சிற்றலையும் பன்னிரண்டு அடிகள் பேரலையும் கொண்டது எனும் இடத்தில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்க வாய்ப்புள்ளது. அதற்கு பிறகு நற்றிணையை தொகுப்பித்தவன் அப்படின்ற முறையில் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி எனும்போது இந்த இடத்திலும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்க வாய்ப்புள்ளது. அதற்கு பிறகு போதனார் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து சங்ககால புலவர்களுள் ஒருவர். இவர் நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை பன்னிரண்டு அடி இருப்பினும் விதிவிலக்காக பதிமூன்று அடிகளை கொண்டதாக இவரது பாடல் அமைந்துள்ளது அப்படின்றது சிறப்பு. இந்த நற்றிணை பற்றி கூற வேண்டுமானால் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு வந்து இங்கே வந்து நான் சொல்ல நினைக்கிறேன். அதாவது நற்றிணை அப்படின்னும் போது நல்ல திணை அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த நல்ல திணை அப்படின்னும் போது நல்ல நல்ல கருத்துக்களை கூறுகின்ற நூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர் அப்படின்ற ஒரு அடி. அதாவது தம்மோடு பழகியவர்கள் தமக்கு நஞ்சு ஊட்டினும் தம்மவர்கள் எனும் கண்ணோட்டத்தால் அதனை மாறாமல் உண்டு மேலும் அவர்களோடு பழகும் நோக்கம் உடையவர்களாக அக்கால பெரியோர்கள் வாழ்ந்திருந்தார்களாம். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர். நஞ்சு அப்படின்னா விஷம். தமிழ் எதிரில் இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடியது விஷம் என்பது அறிந்தும், தாம் சாப்பிட போகிறது விஷம் அப்படின்னு அறிந்தும், ஆனால் கொடுக்கறவங்க யாரு அப்படின்னா தம்மவர்கள், அதாவது நம்முடைய ஆட்கள் அப்படின்னும் போது, நாம் பழகிய ஆட்கள் அப்படின்னும் போது அதை வந்து மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது நஞ்சாக இருந்தாலும் உண்ணக்கூடியவங்க தான் அக்கால பெரியோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்வதாலே இப்பா இப்பாடல் நற்றிணை என பெயர் பெற்றதாக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக இங்கு நான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன். மேலும் பாடலுக்குள் போவதற்கு முன்பாக இப்பாடலினுடைய சிறப்பு பற்றி சொல்ல வேண்டுமானால், இது வந்து ஒரு பாலை திணை பாடல். அதாவது திணைத்துறை விளக்கத்தில் திணைத்துறை திணையில கேட்கும்போது பாலைத்திணையை எடுத்துக்காட்டு பாடல் மூலம் விளக்குக அப்படின்னு ஒரு நான்கு மதிப்பெண் வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புண்டு. அப்படி கேட்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், பாலைத்திணை அப்படின்னும் போது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் இல்லையா? அப்போ பாலைக்கான இந்த கருப்பொருள்கள் ஒரு ஏளனவற்றையாவது நம்ம ஞாபகத்தில் கண்டிப்பாக வச்சுக்கணும்.
எளிமையாக உங்களுக்கு எது இருக்கின்றதோ, இப்போ தெய்வம் அப்படின்னும் போது கொற்றவை இல்லையா? பாலைத்திணைக்கு தெய்வம் அப்படின்னும் போது கொற்றவை. இங்கு வாழக்கூடிய மக்கள் அப்படின்னும் போது எயினர் எயிற்றியர். இங்கு உணவு அப்படின்னும் போது சூறையாடல். இது வந்து பாலை நிலமாக இருக்கிறதுனால இங்கு வாழக்கூடிய மக்கள் வந்து அதாவது களவாடி அந்த பொருட்களை தான் வந்து உணவாக சாப்பிட்டாங்க. விலங்கு அப்படின்னும் போது வலி இழந்த யானை, வலிமை அற்ற யானை. யானை கூட இங்கு வலிமையற்று காணப்படுதான். ஏன் அப்படின்னா உணவு இல்லாமல் வலிமையற்று காணப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பூ அப்படின்றது குரவம், பாதிரி இது மாதிரியான பூக்கள் வந்து பாலை நிலத்தில் விளையும். யாழ் பார்த்தீங்க அப்படின்னா பாலையாழ். இது மாதிரி எளிமையாக இருக்கக்கூடியவனவற்றை கருப்பொருளை சற்றே தெரிந்து அதனை எழுதுதல் வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இங்கு திணையை பற்றி சொல்லியிருக்கிறதுனால இங்கு இந்த பாடலின் பாடலின் வ வரிகள் இரண்டினையாவது எழுதி இப்பாடலினுடைய விளக்கத்தை எழுதி பிறகு பொருத்தியும் காட்டுதல் வேண்டும். இதுபோல் எழுதணும் அப்படின்னா நான்கு மதிப்பெண்கள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. துறை விளக்கம் அப்படின்னு சொல்லும்போது மகள் நிலை உரைத்தல், அதாவது தலைவனோடு உடன் போகிய விளையாட்டு பருவம் மாறாத மகள் இல்லறம் ஆற்றும் பாங்கை நற்றாயிடம் செவிலித்தாய் எண்ணி கூறுவது இத்துறை, அதாவது மனை மருட்சி என்றும் கூறப்படும். இதனையும் அடிகோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு மதிப்பெண் வினாவிற்காக கேட்பார்கள். மனை மருட்சி. அப்ப மகள் நிலை உரைத்தல் துறை அப்படின்னு சொல்லும்போது உடன் போகிய விளையாட்டு பருவம் மாறாத மகள். உடன் போக்கு அப்படின்னா தலைவன் தலைவி ஆகிய இரண்டு குடும்பத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னும் போது இவங்க விரும்பி தலைவனோடு, அதாவது தலைவி தலைவனோடு உடன்போக்கு செல்லுதலை தான் வந்து உடன்போக்கு அப்படிம்பாங்க, உடன் செல்லுதல். இவ்வாறு உடன் சென்ற அந்த தலைவி தலைவன் வீட்டில் எவ்வாறு இல்லறம் நடத்துகிறாள் என்பன பற்றி சொல்வதுதான் இந்த துறை. இதை தான் மகள் நிலை உரைத்தல். அதாவது செவிலித்தாய் வந்து தன்னுடைய மகளை பார்த்து வருகிறாள். பார்த்து வந்துட்டு தன்னுடைய மகள் வந்து எவ்வாறெல்லாம் இல்லறம் நடத்துகிறாள் என்பன பற்றி நற்றாயிடம் வந்து கூறுகிறாள். இவ்வாறு நற்றாயிடம் கூறக்கூடிய ஒரு பாடலைத்தான் இங்கு நமக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது மகள் நிலை உரைத்தல் அப்படின்ற ஒரு துறையின் மூலமாக.
திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காண சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதை சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படி பெற்றாள் என வியந்து கூறுதல் கூற்று. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கிறாள் தலைவி. ஏன்னா அவளே வந்து உடன்போக்கு மேற்கொண்டார். அதாவது தந்தை தாயினுடைய விருப்பம் இல்லாமல் தலைவனை திருமணம் செய்து கொண்டாள். அதனால் வேண்டி பார்த்தீங்க அப்படின்னா தலைவியை நற்றாய் வந்து இன்னும் போய் பார்க்கல. ஆனால் செவிலி தாய்க்கு மனம் பொறுக்கலை. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த நற்றாய் வந்து பெற்றெடுத்து போட்டதோட முடிந்தது. ஆனால் செவிலித்தாய் தான் அந்த தலைவியை வளர்த்து பெரிய பொண்ணாக்கி இது மாதிரி பாசம் வச்சு கொண்டு வந்திருக்கிறா. அப்படின்னும் போது தன்னுடைய மகள் வந்து திருமணமாகி போய் எப்படி வந்து அங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போகிறா செவிலி. போன இடத்துல தலைவியினுடைய அந்த இல்லற பாங்கு அப்படிங்கிறது செவிலித்தாயை பெரிதும் பெருமைப்பட செய்தது. இதனை வந்து பாராட்டி நற்றாயிடம் கூறுவதே இப்பாடல். பாடலுக்குள் போவதற்கு முன்பாக நுழையும் முன்பகுதியை பார்ப்போம். நற்றிணை. வளமையும் வறுமையும் வாழ்க்கை எனும் நாணயத்தின் இரு பக்கங்களாகும். வறுமையில் செம்மையாய் வாழ அறிவுறுத்துவது கல்வி. இம்மாண்பு சிலருக்கு இயல்பிலேயே கைகூடும். வளமான மனையில் பிறந்த வெண்ணொருத்தி குறைந்த வளமுடைய தலைவன் வீட்டிலும் தன்னிலை மாறாது வறுமையிற் செம்மையாய் வாழ்கின்ற காட்சியை படம் பிடிக்கிறது நற்றிணையின் இப்பாடல். அதாவது நம்முடைய தாய் தந்தையரின் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வளமாக நாம் இருந்தாலும் பெண்களாக பிறந்த நாம் கணவன் வீட்டிற்கு போனோன்ன அவற்றையெல்லாம் பெருமை பேசிக்கொள்ளாமல் அந்த புகுந்த வீட்டினுடைய பெருமையை பேசுவது பேசினால் ஒழிய நல்ல பேர் கிடைக்காது இல்லையா? தன்னுடைய வீட்டை பற்றியே இங்கு பேசி கொண்டிருந்தோமானால் கணவன் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இவளுக்கு இன்னும் நம்முடைய வீட்டில் ஒரு ஒட்டுதல் வரல, இவ இன்னமும் தன்னுடைய பிறந்த வீட்டு பெருமையே பேசிட்டு இருக்கிறா அப்படின்னும் போது கணவனுக்கும் ஒரு வெறுப்பு வரும் இல்லையா? இந்த தலைவியானவள் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக இல்லை. தன்னுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் செழுமையான முறையில் வாழ்ந்த ஒரு பெண். ஆனால் தான் புகுந்த இடத்துல கணவனினுடைய வீடானது வறுமையுற்ற நிலையில் இருக்கும்போது அவ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி தன்னை எவ்வாறெல்லாம் வந்து தயார்படுத்திக்கிட்டா அப்படின்ற ஒரு பெருமையை சொல்லுகிறது இந்த நற்றிணை பாடல். பாடலுக்குள் போவோம்.
நற்றிணை. பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒருகை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல் ஊன் என்று ஒக்குபு புடைப்ப தெண்ணீர் முந்தரி பொற்சிலம்பு ஒலிப்ப தத்துற்று அரிநரை கூந்தற் செம்முது செவிலியர் பரீஇ மெலிந்து ஒலிப்ப பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொல். கொண்ட கொழுநன் குடி அரண் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் ஒழுகுநீர் நுணங்கு அறல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுக்கையளே. ஆசிரியர் போதனார். பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால். இந்த தலைவியினுடைய வீட்டு, அதாவது பிறந்த வீட்டை பற்றி இங்கே சொல்கிறாங்க. முதலாவதாக இந்த தலைவி வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்க பிறந்த வீட்டில் இருந்தா அப்படின்னு பார்க்கும்போது பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால். பிரசம் அப்படின்னா தேன், தேன் கலந்த வெண் சுவை தீம்பால், வெண்மையான சுவையை உடைய தீம்பால் அப்படின்னா இனிய பால் உணவு. இந்த பொண்ணு வந்து சாப்பிடக்கூடிய கூடிய உணவு அப்படின்னும் போது அவங்க அம்மா, அதாவது இந்த செவிலித்தாய் பார்த்தீங்க அப்படின்னா அவளுக்கு தேன் கலந்த வெண்மையான, இந்த பாலினுடைய நிறம் எப்படி இருக்கும், வெண்மையான நிறம் அல்லவா, வெண்மையான சுவையை உடைய இந்த இனிய பால் உணவை விரிகதிர் பொற்களத்து ஒருகை ஏந்தி. விரிகதிர் அப்படின்னு சொல்லும்போது விரிந்த ஒளியை உடைய பொற்களம். பொற்களம் அப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கிண்ணம், சரியா? அதாவது விரிந்த ஒளியை உடைய பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கிண்ணத்தில் ஒரு கை ஏந்தி, ஒரு கையில வந்து ஏந்தி கொள்வாள். அந்த பொண்ணை வந்து சாப்பிட வைக்கிறதுக்காக அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அதாவது அந்த செவிலி கையில வந்து பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கிண்ணத்துல இது மாதிரி தேன் கலந்த வெண்மையான சுவையை உடைய இந்த பால் உணவை ஒரு கையில ஏந்திக்குவாங்க. புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல். புடைப்பின் சுற்றும் அப்படின்னா புடைப்பாக சுற்றப்பட்ட, அந்த பொண்ணுக்கு வந்து தெரியாம நம்மள அறியாம ஏதோ அடிச்சிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பொண்ணை வந்து மிரட்டுவதற்காக என்ன செய்வாங்க, கையில வந்து ஒரு கோல் வச்சிருப்பாங்க. கோல் அப்படின்னா ஒரு குச்சி. அந்த குச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அடிபட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுனியில, அந்த பூந்தலை அப்படின்னா நுனியில, அந்த குச்சியினுடைய நுனியில பூக்களை வந்து சுற்றி வச்சிருப்பாங்க, புடைப்பாக சுற்றி வச்சிருப்பாங்களாம். புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல் ஊன் என்று ஒக்குபு புடைப்ப தென்னீர். ஒக்குபு அப்படின்னா ஓங்கி வருதல், அப்படியே அந்த பொண்ணை வந்து அடிக்கிற மாதிரி ஓங்கி வருதல். எதனை கொண்டு? அந்த பூவினால் சுற்றப்பட்ட அந்த கோலினை கொண்டு ஓங்கி வருதல். உண் என்று சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வர்ற மாதிரி அவங்க வராங்க. புடைப்ப தென்னீர் அடிக்க முனிதல். தென்னீர் அப்படின்னா தெளிந்த நீர். முத் முத்தரி பொற்சிலம்பு ஒளிப்ப. அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து, அதாவது அந்த தலைவியானவள் அவள் கால்களில் முத்துக்களை, தெளிந்த முத்துக்களை அரியாக கொண்ட பொற்சிலம்பு ஒலிக்க, கால்களில் வந்து பொற்சிலம்பு ஒலிக்க, அது எப்படி இருக்கும் அந்த பொற்சிலம்பு அப்படின்னு கேட்டால் தெளிந்த நீர் போல முத்துக்களை உடைய அரியாக அரியாக முத்துக்களை உடைய ஒரு பொற்சிலம்பு கால்களில் ஒலிப்ப தத்துற்று. தத்துற்று அப்படின்னா தாவி தாவி, இவங்க அடிச்சிருவாங்களோ, அதாவது ஊட்ட வராங்க அடிக்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, தாவி தாவி. அரிநரை கூந்தற் செம்முது செவிலியர். அரிநரை கூந்தல் அப்படின்னு சொல்லி சொன்னா நரைத்த கூந்தலை உடைய செம்முது செவிலியர், அதாவது வயதில் முதிர்ந்த செவிலியர்கள். பரி ஈ மெலிந்து ஒளிய பந்தர் ஓடி. அந்த செவிலியர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணை துரத்தி பின்தொடர்ந்து வந்து ஊட்ட பார்ப்பாங்க சாப்பாடை. ஆனாலும் பின்தொடர முடியாம அப்படியே ஓய்ந்து போய் அப்படியே தளர்ந்து நிற்கிறாங்க. ஒளிய பந்தர் ஓடிய, அதாவது பந்தர் அப்படின்னா இந்த இடத்துல பந்தல் அப்படிங்கிறது பந்தர் அப்படின்னு ஈற்று போலியாக வந்துள்ளது. இதனை அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனல் கொள். அதாவது இந்த இடத்த அடிகோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனல் கொள். இதை வந்து இறுதி இறுதியாக வரக்கூடிய வரியாக நாம் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆனாலும் இங்கு சொல்கிறார், அதாவது ஏவல், ஏவல் அப்படின்னா கட்டளை. கட்டளை அப்படின்னும் போது அந்த பொண்ணுக்கு ஒன்றும் வேலை வச்சு இவங்க வந்து கட்டளை இடலை, சாப்பிட சொல்லி கட்டளை இடுறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் இந்த செவிலித்தாய். அப்போ அவங்க சாப்பிடு அப்படின்றது தான் இந்த இடத்துல ஏவல். சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏவலை மறுக்கக்கூடிய சிறு விளையாட்டி. சிறு விளையாட்டி அப்படின்னு சொல்லும்போது விளையாட்டு பருவமே மாறாத அந்த பெண்.
அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொள். எப்படி இவ்வாறு ஒரு அறிவையும் ஒழுக்கத்தையும் பெற்றாள்? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்முடைய பொண்ணு வந்து இன்னும் வந்து விளையாட்டுத்தனம் மாறாமல் இருக்காளே அப்படின்னு. ஆனாலும் அவ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த மாதிரி அறிவையும் ஒழுக்கையும் கத் ஒழுக்கத்தையும் கற்றுக்கிட்டா, இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்றாங்க. சரி, என்ன அறிவையும் என்ன ஒழுக்கத்தையும் அவள் தெரிந்து கொண்டாள் அப்படின்னு பார்த்தா, கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன. கொண்ட கொழுநன் அப்படின்னா அவள் தேர்ந்தெடுத்து கொண்ட தலைவன். தலைவன் அப்படின்னா இந்த இடத்துல அவனுடைய கணவன், அதாவது தலைவியினுடைய இந்த கணவன். கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன, அவள் மணந்து கொண்ட தலைவனினுடைய, கொழுநன் அப்படின்னா தலைவன். குடும்பம் வறுமை உற்றது என குடி அரண் உற்றன. குடி அப்படின்னா அந்த குடும்பம் வந்து அரண் உற்றன, வறுமை உற்றது என கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். கொடுத்த தந்தை அப்படின்னும் போது இவள் தன்னுடைய தந்தையின் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வளமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருப்பா. ஆனால் ஒருபோதும் அதை வந்து நினச்சி பார்க்கல. தன்னுடைய தந்தை வீட்டில் வாழ்ந்த வளமான வாழ்க்கையை நினச்சி பார்க்கல. அதை தான் இங்கே சொல்கிறாங்க, கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். அவங்க தந்தையினுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வளமான ஒரு வாழ்க்கையை இவ வாழ்ந்தவ தான். அதை வந்து சிறிதும் நினைத்து கொள்ளவில்லை. ஒழுகு நீர் நுணங்கரல் போல. ஒழுகு நீர், ஒழுகு அப்படின்னா ஓடுகின்ற நீர். அப்ப ஓடுகின்ற நீரிலே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அங்கங்க கிடக்கக்கூடிய அந்த நுண் மணலில் இடைவெளி இருப்பது போல. ஓடுகின்ற நீரில் நம்ம வந்து உத்து கவனிச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து தூய்மையாக இருக்கும்போது இடையிடையில பார்த்தீங்க அப்படின்னா இடைவெளி இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்ல திட்டு திட்டா அந்த மணல் அப்படியே தேங்கி தேங்கி இருக்கும். அதுபோல ஒரு பொழுது விட்டு இன்னொரு பொழுது சாப்பிட்றா. யாரு அப்படின்னு கேட்டா இந்த தலைவி. அதாவது பொழுது மறுத்து உண்ணும் சிறு மது கையலே. ஒரு பொழுது விட்டு இடைவெளி விட்டு ஒரு பொழுது உண்ணும் வன்மை பெற்றிருக்கிறாள். அவனுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வறுமையின் காரணமாக இது போல தலைவி என்ன பண்றா, தன்னுடைய வீட்டில் வந்து வளமாக வாழ்ந்திருப்பினும் அதனை வந்து இந்த இடத்துல வந்து நினைத்து பார்க்கல. அதற்கு ஒரு ஒப்புமை சொல்லியிருக்காங்க ரொம்ப அருமையாக. ஓடுகின்ற நீரிலே கிடக்கும் நுண் மணலில் இடைவெளி இருப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இங்க சொல்றாங்க, ஒழுகு நீர் நுணங்கரல் போல.
அப்ப அந்த ஓடுகின்ற நீர்ல எப்படி வந்து அங்கங்க இடைவெளி இருக்குதோ, மணல் இடைவெளி இருக்கிறதோ, அதுபோல ஒரு பொழுது விட்டு இன்னொரு பொழுது உண்ணும் வன்மையை பெற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சிறு மது கையலே அப்படின்னு சொல்லிட்டு அறிவும் ஒழுக்கமும், இத்தகைய அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனல் கொள் அப்படின்னு சொல்லிட்டு இறுதி வரியாக இதனை சொல்ல வரா நம்முடைய செவிலித்தாய் நற்றாயிடம். இவ்வாறு அறிவும் ஒழுக்கமும் எப்படி நம்முடைய தலைவிக்கு வந்தது, எப்படி இதை வந்து அவ கத்துக்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்றா இந்த செவிலித்தாய். அதாவது தன்னுடைய வீட்டில் இவ்வளவு வளமாக வாழ்ந்து வந்த இந்த தலைவி அங்க என்ன பண்றா, அதாவது தான் மனது கொண்ட அந்த தலைவனினுடைய வீட்டில பார்த்தீங்க அப்படின்னா வறுமையின் காரணமாக ஒரு பொழுது விட்டு இன்னொரு பொழுது உண்ணக்கூடியவள். அதாவது ஒரு பொழுது அப்படின்னும் போது ஒரு வேளை ஒரு வேளை சாப்பிட்றா, அடுத்த வேளை விட்டு மற்றும் ஒரு வேளையில சாப்பிட்றா, இடையில ஒரு வேளை சாப்பிடல. இவ்வாறு ஒரு அறிவும் ஒழுக்கமும் எப்படி அவளுக்கு வந்தது, இது வியப்பாக உள்ளதே அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அருமையாக தன்னுடைய மகளாகிய இந்த தலைவியினுடைய செவ்வியல் பன்மையை வியந்து பாராட்டுகிறாள் இந்த நற்றாய். இப்பாடல் நமக்கு மனப்பாட பாடலாக இல்லாவிட்டினும் திணைத்துறை விளக்கத்துல கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. சரி, நம்ம பார்த்தீங்க அப்படின்னா விளக்கத்தை ஒரு தடவை பார்ப்போம். தித்திக்கும் தேனும் பாலும் பொற்கிண்ணத்தில் கலங்க ஒருவாய் சுவைக்கவும் ஒவ்வாமை காட்டி முத்து பந்தலில் ஓடி விளையாடி மூச்சிறைக்க வைத்த செல்ல சிறுமகள் மலர்ச்செண்டும் தோற்க வளமனை சாடி மறுக்கை மறுத்து மறைவாள் அன்று. இன்றோ ஒரு நேர உணவே அமிழ்தினும் நுகரும் பெருந்தன பாங்கு பெற்றது எங்கே? இல்லவன் செல்வத்து இருப்புக்கு ஏற்ப பிறரை நயவா பொருளியல் பெருமிதம் பேரறிவு ஒழுக்கம் பெற்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கு செவிலித்தாய் நற்றாயிடம் தன் மகளை வியந்து கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலுக்கான இலக்கண குறிப்பை பார்ப்போம்.
வெண்சுவை தீம்பால் அப்படின்னு சொல்லிட்டு பண்பினை சொல்றதுனால இங்கு இது பண்பு தொகைகள். விரிகதிர் ஒழுகு நீர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலங்களையும் உணர்த்தி வருகிறது, இரண்டு சொற்களாகவும் வருகிறது. இவ்வாறு வருவதனால் இது வினைத்தொகைகள். பொற்களம் பொற்சிலம்பு இது வந்து மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகைகள். பொன்னால் ஆகிய களம், பொன்னால் ஆகிய சிலம்பு என்று ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்துள்ளமையால் இது உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. கொண்ட என்பது பெயரெச்சம். அ என விகுதியில முடிந்ததுனால இது பெயரெச்சம். அறிவும் ஒழுக்கமும் அப்படின்னு உம் தொகை வெளிப்பட்டு வருவதால் இது எண்ணும்மை. பந்தர், பந்தல் என்பதன் ஈற்றுப்போலி அப்படின்னு இலக்கண குறிப்பை பார்க்கிறோம். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லும்போது மெலிந்து அப்படின்ற வார்த்தையை பிரித்தோமானால் மெலி கூட்டல் இத்து, பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. மெலி என்பது பகுதி. எப்பவுமே பகுதியானது கட்டளை வாக்கியமாக வரணும். அப்படி பார்க்குற பட்சத்தில் மெலி என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இந்தானது விகாரம். அடுத்து வரக்கூடிய இத்து இறந்த கால இடைநிலை. இது எந்த காலம் அப்படின்றத உணர்த்தும் பட்சத்தில் இது இறந்த காலம். மெலிந்து என்பது இறந்த காலத்தை உணர்த்துவதால் இறந்த கால இடைநிலை. அடுத்தது ஊ என்பது வினையச்ச விகுதி. அடுத்து மறுத்து, மறு குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஊ என பிரிப்போம். மறு என்பது இங்கு கட்டளை வாக்கியமாக வந்துள்ளது, எனவே பகுதி. இத்து என்பது சந்தி. அடுத்த இத்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்த கால இடைநிலை. ஊ என்பது வினையச்ச விகுதி. புணர்ச்சி விதி. சிறுகோள் அப்படின்றத சிறுமை கூட்டல் கோள் அப்படின்னு பிரிப்போம். இந்த இடத்துல ஈறுபோதல், அதாவது மை விகுதி கெட்டு வந்ததுனால ஈறுபோதல் விதி இங்கு பயன்பட்டு வந்துள்ளது. பொற்சிலம்பு அப்படின்னும்போது பொன் கூட்டல் சிலம்பு, ந ந வல்லினம் வர ட ர உம் அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல பொற்சிலம்பு என்றானது. அதாவது பொன் சிலம்பு அப்படின்றது வராம பொற்சிலம்பு என மாற்றம் பெற்றது.
இவ்வாறு இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நான்கு மதிப்பெண் வினாக்களும் அதிகமாக கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு மதிப்பெண் வினாக்கள் பெட்டி செய்தியில் கேட்பதற்கு வாய்ப்புண்டு. மேலும் இரு மதிப்பெண் வினாக்களாகிய இலக்கண பகுதிகளும் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இதனை நன்கு படித்து மனனம் செய்தல் நன்று. இப்பாடப்பகுதி முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.